அன்னைக்கு நைட் மாயா தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு போறா. அவங்க வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஸ்டவ் பக்கத்தில் காஃபி கப்பில் காஃபி சூடாக இருக்கு. யார் இந்நேரம் இங்கே காஃபி போட்டதுன்னு பார்த்து அவள் ஷாக் ஆயிருக்கா. அந்த நேரம் அவங்க வீட்டு நாய் எதையோ பார்த்து பயங்கரமாக குலைக்குது. இவ சத்தம் போடுறா. அப்போ அவ பின்னாடி மாயா இன்னொரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு ஒரு குரல். யாருன்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பெண்ணோட கருப்பு உருவம் நிற்கிது. அவ அரண்டு போய் வெளியே ஓடியாடுறா. அங்கேயே பயந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டா. மறுநாள் காலையில மாயா நைட்டு நடந்ததை நினைச்சு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா. அப்போ அவ தங்கச்சி காஃபி குடிச்சிட்டு இருந்தவ திடீர்னு மாயா இன்னொரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவ கண்ணெல்லாம் செவந்து பேயா மாதிரி உட்காந்துருக்கா. அந்த நேரம் மாயாவுக்கு பேச்சே இல்லை. அவளை பார்த்து உறைஞ்சு போய் நடுங்கி உட்காந்துருக்கா. அப்போ அவங்க வீட்டு நாய் மறுபடியும் குலைக்குது. ஆனா அது கிச்சனை பார்த்து தான் குலைக்குது. அப்போ மாயாவுக்கு ஒண்ணுமே புரியல. மாயா குழப்பம் கலந்த பயத்தோட இருக்கா. ஏன்னா பேய் அவ தங்கச்சிக்கிட்ட இருக்கா இல்ல கிச்சன்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.